Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பதினேழு march, ஓகேவா? அதாவது உங்கள் பர்சனுடைய ஃபீலிங் அப்படின்னு பார்க்க போகிறோம். நீங்கள் இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அதாவது ஜோடியாக் சைன் ராசிப்படி பார்க்க போகிறோம். யாரோட ராசிப்படினா உங்கள் பர்சனுடைய ராசிப்படி, சரியா? உங்கள் ராசிப்படி கிடையாது. இப்போ நான் வந்து உங்கள் பர்சன் மேஷ ராசியாக இருந்தால் அவங்க ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்களுடைய பர்சன், உங்களுடைய நபர் ரிஷப ராசியாக இருந்தால் அவங்களுடைய ஃபீலிங் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம், ஓகேவா? அப்போது மேஷ ராசியை யாரெல்லாம் பார்க்கலான்னா, நீங்கள் விரும்பும் நபர் மேஷ ராசிக்காரர் அப்படின்னா நீங்கள் மேஷ ராசிக்குரிய இந்த வாசிப்பை பார்க்கலாம், ஓகேவா? Okay, so thank you for your support. Thank you for uh, all my subscribers. Thank you all. Mm. And uh, let's see. இன்னும் வந்துட்டு வீடியோ ஷேர் பண்ணுங்க, ஓகேவா? நிறைய பேருக்கு ரீச் ஆகாமல் இருக்குது நான் கொடுக்குற விஷயங்கள். நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அது வந்து ரீச் ஆகும், நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். So please do share it, right? ஓகேங்களா? இப்போது நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுடைய நபர் மேச ராசிக்காரர்களாக இருந்தால், மேச ராசிக்காரர்கள், ஓகேவா, உங்கள் நபர் அவங்க ஃபீலிங்ஸ் உங்கள் மே டுவர்ட்ஸ் you என்ன அப்படின்னு பார்க்கலாம். So if you are dealing with Aries, நீங்கள் வந்து மேஷ ராசிக்காரர்களோடு பழகி கொண்டிருந்தால் அவங்களுடைய ஃபீலிங்ஸ் என்ன? Let's see towards you. Queen of Cups, death. அவங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி வருது. அண்ட் அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, கொஞ்சம் ஒரு குழப்பமான மனநிலை, ஓகேவா, பிளாக்டாக இருக்காங்கன்னு சொல்லலாம். இல்லை அவங்களுக்குள்ள ஒரு ஒரு போராட்டம், ரைட், இருந்திருக்கலாம். அதிகமான ஒரு இமோஷ்னல் ஆகுறாங்க, ஆயிட்டு இருக்காங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஒரு முடிவு கொண்டு வரணும். டெத்து சம்டைம்ஸ் எனக்கு என்ன தோணுன்னா, சில பேருக்கு இது பொருந்தலாம். இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற இந்த இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு எண்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு நினைக்கலாம் சில பேர். ஓகே, இது ஒரு சிலருக்கு பொருந்தலாம். அண்டு இன்னும் சில அப்படி இல்லாதவங்களுக்கு இது எப்படி இருக்குன்னா, அந்த ஒரு போராட்டம், இந்த பிளாக்கேஜஸ் இதெல்லாம் ரிமூவ் ஆகி அதெல்லாம் ஒரு எண்டுக்கு வந்துட்டு ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்ற விஷயத்துல ஓவரா இமோஷ்னல் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லணும் சொல்லலாம், ஓகேவா? ஸோ அவங்களுடைய ஃபீலிங்ஸ் வந்து எப்படி இருக்கு, ஒரு நியூ பிகினிங்கை நோக்கி ஒரு ஓவர் இமோஷ்னலாக இருக்குது. செவன்டி இன்னைக்கு, ஓகே, செவன்டீன்த் march. அடுத்து if you are dealing with Taurus, ரிஷபராசிக்காரர்களோட உங்களுடைய பர்சன் ரிஷபராசியாக இருந்தால் அவங்களுடைய ஃபீலிங்ஸ் என்ன? Let's see.
Two of Swords. ம் குழப்பமான மனநிலை, என்ன செய்வதென்று தெரியவில்லை, அப்படிதான் இருக்காங்க. ஓகேவா? ஏன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருக்கலாம், போராடிந்திருக்கலாம். நிறைய அவங்க நிறைய விஷயங்கள்ல ஈவன் ஃபேமிலிக்காக போராடுறவங்களா இருக்கலாம். நிறைய இமோஷ்னலி அவங்க வந்து நிறைய ஃபேஸ் பண்ணிட்டாங்க. இப்போ எனக்கு ரெஸ்ட் வேணும், நான் எதையுமே இப்போதைக்கு யோசிக்கிறதா இல்லை அப்படின்ற ஒரு ரீசனும் இருக்கு. இன்னொன்று, எந்த பாதையை சூஸ் பண்ணணும்னு தெரியல, அதனால ஒரு rest. One second, background noise, sorry for that. So அதனால ஒரு ரெஸ்ட் வந்து கொடுத்துட்டு அமைதியாக இருக்காங்க. ஓகேவா? ஸோ என்ன டெசிஷன் எடுக்கன்னு தெரில டுவர்ட்ஸ் you, இந்த உங்கள் ஃபீலிங்ஸ் டுவர்ட்ஸ் you அந்த மாதிரி இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு உங்களுடைய நபர் மிதுன ராசிக்காரர்களாக இருந்தா அவங்களுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் you என்ன அப்படின்னு பார்க்கலாம். Ace of Wands, Ten of Swords. மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் அவங்க பர்சன் வந்து அவங்க அவங்க மிதுன ராசிக்காரர்கள் உங்க மே உங்களை பற்றி என்ன எப்படி யோசிக்கிறாங்கன்னா, ஒரு நியூ பிகினிங் வேணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பெயினாக இருக்குது. ஓகேவா? ஒரு பிரேக்கப்பில் மேபி நீங்கள் இருக்கலாம், ரொம்ப பெயின்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இந்த வலி எல்லாத்துக்கும் ஒரு முற்று, ஒரு எண்டுக்கு வரணும், வந்துட்டு இந்த ரிலேஷன்ஷிப் ஃப்ரெஷ்ஷாக வந்து ம வரணும் அப்படின்றது யோசிக்கிறாங்க. ஓகே, அவங்களுடைய ஃபீலிங்ஸ். அடுத்து நீங்கள் விரும்பும் நபர் கடக ராசிக்காரர்களாக இருந்தால் அவங்களுடைய feeling towards you, lovers, third party situations தெரியுது. அதோட ஹார்ட் பிரேக் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அவங்களுக்குமே ரொம்பவே ஹார்ட் பிரேக் இருக்குது. மேபி உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு இருக்குது, அதனால அவங்க ஹார்ட் பிரேக் ஆகிருக்கலாம் சில பேருக்கு, அதனால ஒரு பிரேக்கப் ஏற்பட்டிருந்தா. இல்லை சில பேருக்கு வந்து அவங்களுக்கு சாய்ஸஸ் இருந்திருக்கலாம், ஸோ அது மூலமாகவும் ஹார்ட் பிரேக் ஏற்பட்டிருக்கலாம். இல்லை சம் தேர்ட் பார்ட்டிஸ்னால ஹார்ட் பிரேக்கு, டெசிஷன் எடுக்க முடியாததுனால ஒரு ஹார்ட் பிரேக் ஏற்பட்டிருக்கு, ஒரு குழப்பம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஓகேவா? இப்போ அவங்களுக்கு வந்து என்ன டெசிஷன் எடுக்கன்னு தெரியல. லவ்வர்ஸ், லவ்வும் இருக்கு, மன வலியும் இருக்கு, தேர்ட் பார்ட்டிஸ் இன்வால்வ்மெண்ட்டும் இருக்கு. ஸோ ரொம்ப வந்து வருத்தப்படுறாங்கன்னு சொல்ல முடியும். ஓகே, என்ன டெசிஷன் எடுக்கன்னு தெரியல, அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. ஓகே, அடுத்ததான் வந்து உங்களுடைய பர்சன் வந்து சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தா அவங்களுடைய feeling towards you, Page of Swords, Five of Pentacles. அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஸ்பை பண்ணுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எது பண்ணுறீங்க, த்ரூ ஆன்லைன் பண்ணலாம், த்ரூ ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஸ்பை பண்ணிட்டு இருக்கலாம். இன்னும் சில பேருக்கு உங்கள் சைட்ல இருந்து என்ன நடக்குது, உங்கள் உங்ககிட்ட லவ் இருக்குதா இல்லையா, இல்லை மாற்றம் ஏதாவது ஏற்படுமா, அவங்களுக்கு ஒரு ஹோப் இல்லைன்னு சொல்லலாம். ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வச்சு பார்க்கும்போது இந்த ரிஜெக்ஷன் அப்படிங்க ஒன்று அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க நம்பிக்கை இல்லாதனால. இருந்தாலும் அவங்க வந்து உங்களை ஸ்பை பண்ணுறாங்க, இதில் ஏதாவது செய்ய முடியுமான்னு. அதர்வைஸ் வந்து இது எப்படி தெரியுதுன்னா, ஒரு சிலருக்கு நீங்கள் அவங்கள வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம். ஓகே, இமோஷ்னலி அவங்க வந்து ரொம்ப எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரியுது. ஓகே, இமோஷ்னலாக வந்து ரொம்ப இழந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க, இழந்துட்டதா ஃபீல் பண்ணுறாங்க. பட் எனிகோ ஸ்பை பண்ணிட்டு இருக்காங்க. Okay, and let see. So நீங்கள் விரும்பும் நபர் கன்னி ராசிக்காரர்களாக இருந்தால் அவங்களுடைய ஃபீலிங் டுவோர்ட்ஸ் you என்ன அப்படின்னு பார்க்கலாம். Sun, nine of wands, emperor. ரொம்ப ஸ்டபர்னாக இருக்கலாம் உங்கள் பர்சன். உங்களுக்கு அப்பப்போ வந்துட்டு கம்யூனிகேட் பண்ணணும்னு ஒரு ஆசை வருது போகுது. அவங்களுக்கு உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கு இருக்குது. மேபி நீங்கள் வந்து மூவ் ஆன் ஆயிட்டீங்களோ அப்படின்னு நினைக்கலாம். இல்லை நிறையா வந்து நான் பாதிக்கப்பட்டேன், நிறையா பேரெல்லாம் கஷ்டப்பட்டேன், நான் வந்து எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டேன் அப்படின்னு இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க ஒரு நியூ பிகினிங் எதிர்பார்க்குறாங்க. ஓகே, உங்களோட ஏஜ் அவங்களுக்கு கம்மியாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது கன்னி ராசிக்காரர்கள். அண்ட் ஒரு சைல்டிஷாக கூட அவங்க இருக்கலாம். எனிகோ அவங்க வந்துட்டு ஃப்ரெஷ் பிகினிங் எதிர்பார்க்குறாங்க. அவங்களுடைய ஸ்டக் எனர்ஜிலேருந்து ஒரு புரிதல் வந்து அவங்களுக்கு வருது அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, அண்ட் நீங்கள் விரும்பும் நபர் துலாம் ராசிக்காரர்களாக இருந்தால் அவங்களுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் you ம் ஓ கண்டிப்பாக செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கலாம். உங்களை ஏமாத்திட்டு போயிருக்கலாம். ஓகே, ஒன்று அவங்க மன்னிப்பு கேட்கலாம், இல்லை நீங்கள் வந்து உங்கள் ஸ்டேட்டஸை விட்டு இறங்கி வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. சில பேருக்கு கோவமாக இருக்கிறாங்க, நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாங்க. அதுவுமே வந்து சம்வாட் இங்கே சுற்றி அவங்கள சுற்றி ஒரு ஏமாற்று வேலைகள் நடந்துச்சு அப்படின்ற ஒரு, அதனால எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்ற ஒரு மனநிலை தெரியுது. அது நீங்கள் தான் வந்துட்டு சரி பண்ணணும் இந்த ரிலேஷன்ஷிப்பை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் அவங்கள்ட்ட தெரியுது. ஓகே, நீங்கள் வந்து உங்கள் ஸ்டேட்டஸில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. ஓகே, நீங்கள் வந்து இப்படி தான் இருப்பேன் அப்படின்றதுல இருக்கிறீங்கன்னு அவங்க நினைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஸ்டேட்டஸ், உங்களுக்கு ஸ்டேட்டஸ் அதிகம் தன்னை விட அப்படின்னு அவங்க நினைக்கலாம். நீங்கள் வந்து உங்களால் ஈர்க்கப்பட்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஓகே, அவங்களோட நீங்கள் மெச்சூர்டாக இருக்கிறீங்க அப்படின்றதும் தெரியுது. பட் எனிகோ அவங்க வந்து லவ் ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, அண்ட் நீங்கள் விரும்பும் நபர் விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தால் விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தால் அவங்களுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் you என்ன அப்படின்னு பார்க்கலாம். Queen of wands, emperor. ம் எப்படின்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பாஸ்ட்டு நினச்சி அவங்களுக்குள்ள ஒரு போராட்டம் இருக்குது, இல்லை அவங்கள சுற்றி நிறைய பீப்புள் இன்வால்வ் ஆகியிருக்கலாம், அவங்கள சுற்றின போராட்டங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இன்னொன்று வந்து குயின் ஆஃப் வான்ஸ், அவங்க மேலே ஒரு ரொம்ப அட்ராக்ஷன் இருக்குது, ஆனால் ஸ்டபனாக இருக்காங்க, பிடிவாதமாக இருக்காங்க, அவங்க சொல்கிறது தான் நடக்கணும் அப்படின்றதுல இருக்காங்க. நான் இப்படி தான் இருப்பேன், என் என் பேச்சுப்படி தான் கேட்கணும். ஸோ எக்ஸ்ப்ரெஸ் பண்ண மாட்டாங்க, லவ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் வந்து கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். ஆனால் அவங்க சொல்கிறது தான் கரெக்டு, அவங்க சொல்கிறது தான் கேட்டாகணும், உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் இருக்கக்கூடாது. குயின் ஆஃப் வான்ஸ் பார்க்கும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு இருக்கிறீங்க, ஸோ உங்களை கேர் பண்ணுறீங்க, இல்லை செல்ஃபிஷாக இருக்கீங்கன்னு கூட அவங்க நினைக்கலாம். நீங்கள் வந்து குயின் ஆஃப் வான்ஸ் அவங்கள நீங்கள் வசியம் பண்ணுறீங்கன்னு கூட அவங்க நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே ஒரு பிளாக் கேட் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ வசியம் பண்ணுறீங்க அப்படின்னு கூட அவங்க நினைக்கலாம். நீ என்னதான் என்னை வசியப்படுத்தினாலும் நான் வசிய மாட்டேன் மசிய மாட்டேன், நான் ஸ்ட்ராங்காக இருப்பேன் அப்படின்னு இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. எனிகோ இன்னொரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, உங்களால் ஈர்க்கப்படுறாங்க அண்ட் இதில் வந்து ஒரு கமிட்மெண்ட் வேணும்னு நினைக்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஒரு ஸ்டெபிலிட்டி வேணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஓகே, ஆனால் வந்து ஸ்டபனாக இருக்காங்களே. ம் ஸோ இன்றைய எனர்ஜி அப்படி இருக்கு. ஓகேவா? சரி, அடுத்ததாக வந்து யாரு விருச்சிகத்துக்கு அடுத்து தனுசு. தனுசு ராசிக்காரர், உங்களுடைய பர்சன் தனுசு ராசியா இருந்தா அவங்களுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் you என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஹேரஃபண்ட், நைன் ஆஃப் கப்ஸ். கண்டிப்பாக மேரேஜ் பண்ணிக்கணும்னு விரும்புகிறாங்க. அதுதான் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஆசை நிறைவேறணும், விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகணும்னு நினைக்கிறாங்க, கமிட் ஆகணும்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? ஒரு சிலர் வந்து ஒரு சிலருக்கு அவங்க ஆல்ரெடி மேரிடாக இருந்தால் அவங்க கம்ஃபர்ட் ஜோனில் இருக்காங்க. ஓகே, அதுலேருந்து அவங்க இப்போதைக்கு வெளியே வரல. அவங்க மேரிட், ஸோ நான் இப்படி தான் இருப்பேன், மேரேஜ் மேரிடுன்றனால என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒரு ரெண்டு சைடுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன் பார்க்குற மாதிரி தானே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீலில் இருக்க வாய்ப்பு இருக்குது, ரைட்? அதர்வைஸ் அவங்க ஆல்ரெடி மேரிட் கிடையாது அப்படிங்கிறவங்களுக்கு அவங்க வந்து மேரேஜ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க, கம் ஒரு விஷ் ஃபுல்ஃபில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, கமிட்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க விருப்பப்படி அது நடக்கணும்னு நினைக்கலாம். ஒரு சிலருக்கு அவங்க வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து மேரேஜ் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கமிட்மெண்ட்டுங்கிறது ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்கணும், பாரம்பரியம் சொல்லுவாங்க அந்த மாதிரி. ஓகே, அடுத்து மகர ராசிக்காரர்கள், உங்களுடைய நபர், நீங்கள் விரும்பும் நபர் மகர ராசிக்காரர்களாக இருந்தால் அவங்களுடைய ஃபீலிங் டுவோர்ட்ஸ் you என்ன அப்படின்னு பார்ப்போம். Devil and seven of wands. பிளாக்டாக இருக்காங்க, கோபமாக இருக்கிறாங்க, தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் இருக்கலாம், இல்லை சில விஷயங்கள்ல அடிக்டாக இருக்காங்க, அதை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. ஓகே, அவங்க செய்கிறது நியாயம் அப்படின்றதுல உறுதியாக இருக்காங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஸோ டெவில் எனர்ஜி தெரியுது, சம் அடிக்ஷன், கோபம், தேவையில்லாத கெட்ட பழக்கம் கூட சில பேருக்கு இருக்கலாம். அண்ட் இல்லை உங்களை வந்துட்டு பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க இன்னுமே அந்த கோபத்தினால அப்படின்றது தெரியுது. ஓகேவா? இல்லை இந்த சிட் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ரொம்ப சேலஞ்சபிளாக நினைக்கிறாங்க, இதில் ரொம்ப போராட வேண்டியிருக்கு அப்படின்ற ஒரு வருத்தம், கோபம் அவங்களுக்கு தெரியுது. இன்னொரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, ஒன்று இவங்களை சுற்றி இல்லை உங்களை சுற்றி ஒரு தேர்ட் பார்ட்டிஸ் பிரச்சனைகள் இருக்குது, அதை எதிர்த்து போராடிட்டு இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, அண்ட் கும்பராசிக்காரர்கள், நீங்கள் விரும்பும் நபர் கும்பராசியாக இருந்தால் அவங்களுடைய ஃபீலிங் டுவோர்ட்ஸ் you. கும்பராசிக்காரர்கள் சேரியட், மெஜிஷியன் மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து முன்னோக்கி எடுத்துட்டு போகணும் அப்படின்னு வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அதுதான் வந்து அவங்க விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அது போக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய சக்ஸஸை நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்க. அவங்க லைஃப்லேயும் மித்த காரியத்தையும் கவனிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க எப்படி இருக்காங்கன்னா, எல்லா விஷயத்துலையும் அவங்க சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி அதை நோக்கி தான் அவங்க வண்டியை வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க, அவங்க லைஃப்பை வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த தேரை ஓட்டிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா? ஓகேவா? அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் இதை வந்து அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்கன்னு தான் சொல்லணும். இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அண்ட் மீனராசிக்கார, உங்களுடைய பர்சன் மீனராசியாக இருந்தால் அவங்களுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் you என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஏஸ் ஆஃப் கப்ஸ், வாவ், எதிர்பார்க்குறாங்க இந்த ரிலேஷன்ஷிப். சப்போஸ் நீங்கள் இப்போ தான் பழகுறீங்க அப்படின்னா இது வந்து ஒரு லவ்வாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இல்லை ஒரு பிரேக்கப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா கம்யூனிகேஷன் எதிர்பார்க்குறாங்க, ஒரு நெக்ஸ்ட் அது ஒரு reunion எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லலாம். சில பேர் வந்து ஒரு எஸ் எப்படி இந்த லவ் ரிலேட்டடாக ஒரு குட் நியூஸ் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இல்லைன்னா அவங்களே வந்துட்டு ஆக்ஷன் எடுக்கலாம். ஓகே, லவ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகேங்களா? So I hope this may be helpful for you. இது பிடிச்சிருக்குது அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. உங்களுடைய நபர் என்ன ராசின்னு தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை வந்து டெய்லி நம்ம கண்டினியூ பண்ணலாம். டெய்லி லவ் ஃபீலிங், உங்கள் பர்சனுடைய ஃபீலிங் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம ராசி பலன்படி பார்க்கலாம். மித்தபடி டெய்லி ரீடிங் வந்து ஜென்ரலாக கலெக்டிவாக போட வேண்டியது நான் வந்து சேனல் மெம்பருக்கு போடுறேன். So please join as channel member and support me. ஓகேங்களா? ஸோ அது வந்து உங்களுக்கு monthly fifty nine rupees. Any எல்லா மந்த்து கட்டணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? எனி டைம் you can அதை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். So if you support me and join my channel, I'll be happy. So thank you for watching. I'll meet you in my next video. Take care. Bye bye.